தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில பொருளாளரும் பூந்தமல்லி சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஹாஜியார் ஏ எம் சதகத்துல்லா தலைமையிலே தமிழகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாட்டில் பேரமைப்பினுடைய கோரிக்கையை ஏற்று கட்டணமில்லாத வணிக வரி வணிக வரித்துறை அதிகாரிகள் மூலமாகவும் கட்டணம் இல்லாமல் சாமானிய வணிகர்கள் பயன்பெற வேண்டும் என்ற உறுதியோடு குடும்ப நல உதவியாக ஐந்து லட்சம் ரூபாய் உயர்த்தப்பட்டு அது தொடக்கத்தில் இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த பகுதியினுடைய ஆணையர் அவர் அரசு அதிகாரிகளோடு வணிகர் சங்கம் இணைந்து கொண்டு சாமானிய வணிகர்களை வணிக நல வாரிய உறுப்பினராக இணைப்பதற்கு பூந்தமல்லி சங்கத்திலே முகாமிட்டிருக்கிறோம். இதிலே பல்லாயிரக்கணக்கான உறுப்பினர்கள் இங்கு பதிவு செய்யக்கூடிய தொடக்கத்தை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த நிலை தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினுடைய சார்பாக கிளை சங்கத்தின் மூலமாக பல லட்சம் வணிகர்களை வணிக நல வாரிய உறுப்பினராக சேர்க்கக்கூடிய நிலையை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உடனடியாக செயல்படுத்திட வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.